இனிய காலை வணக்கம். நாம வந்து ஒரு திங்கட்கிழமை காலை ஒரு பாசிட்டிவான இடத்துல இருக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த 2025 இயர் வந்து புதுசாக ஆரம்பிச்சிருக்கு. ஒரு 6 நாள் தான் ஆயிருக்கு. ஸோ எல்லாருக்கும் வந்து சூப்பராக போயிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளோட நிஃப்டியுமே வந்து சூப்பராக போயிட்டு இருக்கு. ஸோ வாங்க நம்மளுடைய வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான கோட் வந்து பார்த்துடலாம் வாரன் பஃபட்டோட. அதாவது எல்லாரும் பயப்படும் போது நீங்க அந்த இடத்துல வாங்குங்க, எல்லாரும் வந்து பேராசையா இருக்கும்போது அந்த இடத்துல வித்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுக்கு ஒரு மிகப்பெரிய கோட் வந்து எல்லாருக்கும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது buy at when everybody is fear and sell at everybody in greedy. So அந்த அற்புதமான கோட்டை சொல்லிட்டு நம்மளோட இந்த நிஃப்டி அனாலிசிஸ், இன்னைக்குள்ள அனாலிசிஸ் வந்து நம்ம உள்ள போயிடலாம். வாங்க உங்களுக்கு சார்ட் ஷேர் பண்ணிடுறேன். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லாஸ்ட் வீக்ல வந்து ஒரு நல்ல பயங்கரமான மூமெண்ட் இருந்தது. Up movement and down movement ரெண்டுமே இருந்தது. ஸோ இன்னைக்கு திங்கட்கிழமை காலையில வந்து நிஃப்டி வந்து என்ன பண்ண போகுது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்துடலாம். ஸோ உங்களுக்கு வந்து டே சார்ட் வச்சிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சார்ட் எப்படி சேஞ்ச் பண்ண, நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா வந்து சார்ட் எப்படி சேஞ்ச் பண்ண பார்த்தீங்கன்னா இந்த இடம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த இடத்த வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணிட்டு நீங்கள் டைமிங் சேஞ்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து சார்ட் சேஞ்ச் ஆகிடும். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் வந்து ஒன் டே சார்ட் வச்சுருந்தோம். ஸோ ஒன் டே சார்ட்ல இருந்து இந்த ஒன் டே சார்ட்ல பார்த்தீங்கன்னா தேர்ஸ்டே எக்ஸ்பைரி டேல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கேண்டில் வந்து நமக்கு ஃபார்ம் ஆயிருந்தது. ஸோ இந்த கேண்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 440-45 பாயிண்ட். ஸோ இந்த கேண்டில் கை வச்சிங்க அப்படின்னா இங்கே மேலே வந்து தெரியும் உங்களுக்கு. ஸோ இங்கே வந்து தெரியும் உங்களுக்கு. ஸோ இந்த வியாழக்கிழமை வந்து 445 பாயிண்ட் வந்து மேலே போயிருந்து சேம் அதோட 50% வந்து வெள்ளிக்கிழமை வந்து நமக்கு வந்து கன்சாலிடேட் ஆயிடுச்சு. அதாவது வந்து அந்த பாயிண்டை வந்து ரெக்கவர் பண்ணி கீழே கொண்டு வந்துட்டாங்க. அதாவது செல்லர் வந்து ஒரு 50% பாயிண்ட் வந்து கீழே கொண்டு வந்துட்டாங்க. ஸோ ஆக்சுவல் மூவ்மெண்ட் வந்து இன்னைக்கு இருக்கும் அப்படிங்கிறது வந்து என்னோட வியூ. ஸோ இன்னைக்கு வந்து சப்போர்ட் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒன் டே கேண்டில்ல வந்து இந்த 50%, அதாவது பார்த்தீங்கன்னா 23,9 to 920 range வந்து ஒரு சப்போர்ட்டா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த கேண்டில் பார்த்தீங்கன்னா ஸோ இதோட சப்போர்ட் என்ன வந்து 920. ஸோ 920 ரேஞ்ச், 920 இந்த மேலே இருக்கு பார்த்தீங்களா, இந்த கேண்டிலோட 920லேருந்து 940 வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் இன்னைக்கு. அதாவது 24,000 அப்படிங்கிறது வந்து ஒரு psychological support. And when it is coming to resistance also 24,000 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஒர்க் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால சப்போர்ட் ஜோன் அப்படின்னு வரும்போது இந்த 920லேருந்து 940 வந்து ஒரு சப்போர்ட் ஜோன். நான் உங்களுக்கு வந்து இதை 45 மினிட்ஸாக வந்து சேஞ்ச் பண்ணிடுறேன் chart. So 45 minutes change பண்ணும்போது இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கேண்டில் இருக்கு பார்த்தீங்களா, இந்த இடத்துல வந்து மல்டிபிள் டைம் வந்து மார்க்கெட் வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் எடுத்திருக்கு. இந்த இது ரெசிஸ்டன்ஸ் ஆகி கீழே வந்திருக்கு மார்க்கெட்டு. அகைன் இங்கே ரெசிஸ்டன்ஸ் ஆயிருக்கு, இங்கே ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆயிருக்கு, இங்கே வந்து இந்த இடத்துல பிரேக் அவுட் ஆயிருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்து ஹோல்டு பண்ணுச்சு அப்படின்னா we can expect positive move. So அதுதான் வந்து இன்னைக்கு. ஸோ நமக்கு சப்போர்ட் அப்படின்னு இன்னைக்கு பார்க்கும்போது 920 will be a support and 880 will be stop loss for buying side. So selling side என்னன்னு பார்க்கும்போது இந்த கேண்டில் இருக்கு பார்த்தீங்களா, இந்த பர்டிகுலர் கேண்டிலோட வச்சு நம்ம வந்து ஒரு ஹரிசாண்டல் லைன் போட்டோம் அப்படின்னாக்கா இந்த 168. ஸோ 168 மீன்ஸ் இந்த கேண்டில். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த கேண்டில் இருக்கு பார்த்தீங்களா, அதாவது வெள்ளிக்கிழமையோட 1 மணி கேண்டில். இந்த கேண்டில்ல வந்து நீங்க வந்து ஒரு ஹரிசாண்டல் லைன் போட்டீங்கன்னா இந்த ரெண்டுமே வந்து இன்னைக்கு வந்து ரெசிஸ்டன்ஸா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதை வந்து நம்ம வந்து ரெட் கலர் போட்டுடலாம், இதையுமே ரெட் கலர் போட்டுடலாம். ஸோ இதுல வந்து ஒரு ப்ரைஸ் லேபிள் போட்டோம் அப்படின்னா ஸோ 180 ரேஞ்சு, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா 85, இந்த ரெண்டுமே வந்து நமக்கு வந்து ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். மண்டே நிஃப்டியோட ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 85லேருந்து 180 வரைக்கும் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். நமக்கு வந்து சப்போர்ட் அப்படின்னு வரும்போது இந்த ரேஞ்ச் இருக்கு பார்த்தீங்களா, அந்த 930. ஸோ 920லேருந்து 930 இந்த ரேஞ்ச் வந்து நமக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து இன்னைக்கு வந்து நிஃப்டியோட வியூ. ஸோ அக்கார்டிங்லி இங்கே வந்து நம்ம ட்ரேட் பண்ணிக்கலாம். So thank you very much. This is Ganesan Shanmugavel signing out until we meet again. Bye bye, take care, have a profitable day.